நடிகர் கார்த்தி வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, பவன் கல்யாணிடம் மன்னிப்பு கேட்டிருக்காரு. பவன் கல்யாணுக்கும் அவருக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது இந்த லட்டு விஷயம் தான். லட்டு விஷயம் பரபரப்பாக போகும்போது ஏதோ ப்ரமோஷனுக்காக போகிற கார்த்தி அங்கே ஒரு ஆங்கர் கேட்ட கேள்விக்கு ஒரு பதில் சொல்றாரு. அதில் கூட வந்து அந்த சென்டிமெண்ட் எதையுமே டச் பண்ணாமல் அதுக்குள்ளே நான் போக விரும்பல, சென்சிட்டிவான விஷயம்னு சொல்றாரு. ஆனால் அதுக்கு பவன் கல்யாண் கண்டித்து ஒரு பேட்டி கொடுத்த உடனே கார்த்தி ஒரு மன்னிப்பு கேட்டிருக்காரு. இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? கார்த்தியோட அணுகுமுறை இதில் சரியா?
கார்த்திக்கு மார்க்கெட் அங்கே ஜாஸ்தி. கார்த்திக்கு மார்க்கெட் ஜாஸ்திங்கிறத விட இப்போ மெய்யழகன் படம் தமிழ் அண்ட் தெலுங்கு ரெண்டுலையுமே அடுத்த டைமில் ரிலீஸ் ஆகுது. அங்கே சத்தியம் சுந்தரம் அப்படிங்கிற அந்த ஒரு பேரில் ரிலீஸ் ஆகுது. ஸோ இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது. ப்ரொமோஷன்ஸ்க்காக பரபரப்பாக ஓடிட்டு இருக்காங்க. ஸோ சிம்பிளாக லட்டு சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்கும்போது அவர் லட்டு பிரச்சனை எவ்வளோ பெரிய பிரச்சனையாக போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது ரொம்பவே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அண்ட் ரெண்டாவது வந்து அது வந்து நம்ம ஊரில் இருக்கிற ஒரு ஒரு டெய்ரி ஃபேக்ட்ரிக்கு தான் அவங்க மெயினாகவே ஃபோக்கஸ் பண்ணி அங்கே தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு ஆங்கிளில் யோசிக்கும் போது இப்போ கார்த்தி இங்கேருந்து ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறாரு அப்படின்னா அது இன்னும் சென்சிட்டிவ் ஆகும். ஸோ இது எதுக்கு தேவையில்லாம பட ப்ரொமோஷன்ஸ்க்கும் இந்த லட்டுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, அதை அவாய்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுனால அவர் வந்து லட்டை பற்றி இப்போதைக்கு நான் பேசவே விரும்பல, அது சென்சிட்டிவான டாபிக் அவர் கேஷுவலாக சொல்லிட்டு போயிட்டார். பட் அரங்கம் சிரிச்சிருச்சே, அரங்கம் சிரிச்சதுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அதை சிரிச்சுட்டாரு.
இன்னும் சொல்ல போனால் அவர் படத்தில் வர டைலாக் தான் அங்கே ஒரு ஃபோட்டோ மாதிரி போட்டிருக்காங்க. கண்ணா ரெண்டு லட்டு தின்ன ஆசையான ஒரு டைலாக் வரும்ல, அதை ஒரு மீம் டெம்ப்ளேட் மாதிரி வச்சுட்டு அதை வச்சு தான் கேள்வியே கேட்குறாங்க.
ஆமா
அது வந்து இப்படி மாறிடுச்சு.
ஆமா, அது படத்துல இப்போ கண்ணா ரெண்டு லட்டு தானே ஆசையா, கண்ணா லட்டு தானே ஆசையா, அது ஒரு வந்து ஒரு ஆடு, சாதாரண ஆடு வந்த ஒரு இது, அதை வச்சு அவங்க காமெடி பண்ண ஒரு விஷயம். ஸோ இது எல்லாமே வந்து சும்மா ஜாலியாக போகிற ஒரு விஷயத்த வந்து பவன் கல்யாண் ஒரு பெரிய ஆக்டர், அதே மாதிரி அவருக்கு அங்கே இருக்கிற வேல்யூ என்னங்கிறது தெரியும். ஒரு டெபுட்டி சிஎம்மாக வேறு இருக்கார். ஸோ அவர் அதே மாதிரி இந்துத்துவ எவ்வளோ மெத்தாடிக்கலாக ஃபாலோ பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ அவருக்கு வந்து அது வந்து ஒரு மாதிரி ஹர்ட் ஆயிருந்திருக்கும். அவர் அது அவருக்கு மட்டும் ஹர்ட் ஆயிருந்திருக்காது. ரெண்டாவது வந்து இந்த லட்டு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தினால இப்போ கூட அந்த திருப்பதிக்கு வந்து நிவர்த்தி பரிகாரம் அப்படின்னு பெருசாக ஒரு பூஜையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் விளக்கெல்லாம் ஏற்ற சொல்லி ஏகப்பட்ட வழிபாடுகள் அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ முதல்ல அந்த சைடு நான் அந்த ஆங்கிள் இருந்து யோசிக்கும் போது ஒரு கோவிலில் ஒரு மிகப்பெரிய தவறு நடந்திருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வெளிப்படையாக சொல்லி அதை வந்து ஓப்பனாக சொல்லி இனிமேல் அந்த தவறு நடக்காது, எல்லாரும் நம்பி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கோவிலில் ஒரு ஒரு முக்கியமான ஒரு ஆளுமையில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க அப்படின்னா முதல்ல நம்ம அவங்களுக்கு பெரிய பாராட்டு சொல்லித்தான் ஆகணும். ஏன்னா யாருமே வந்து கோவிலில் நடக்கிற தவறு சென்சிட்டிவான ஒரு விஷயம் அப்படின்றனால வெளியில சொல்ல மாட்டாங்க. குற்றச்சாட்டு எங்கேயோ யார் மேலேயோ இருந்துட்டு போட்டுமே, குற்றச்சாட்டு நடந்தது நிரூபிக்கப்பட்டுச்சு, அதை வந்து நாங்கள் நிவர்த்தி பண்ணுறோம், இனிமேல் அந்த பிரச்சனை இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டாங்களே. ஸோ இப்போ அங்கே அது ஒரு பெரிய பிரச்சனையாக போய்கிட்டு இருக்கும்போது இந்த பிரச்சனையை வந்து கார்த்தி ரொம்ப சிம்பிளாக சாதாரணமாக பேசிட்டு வந்துட்டார். ஆனால் அவங்களுக்கு வந்து அது அவங்களுடைய அடிப்படை தர்மத்தை வந்து அது வந்து ரொம்ப பாதிக்கிற மாதிரி இருக்குங்கிறனால அவர் சென்சிட்டிவாக சொல்லிட்டார்.
இந்த மாதிரி நான் வந்து நடிகர்களை மதிக்கிறேன், ஆனால் நீங்கள் வந்து ரொம்ப சிம்பிளாக சென்சிட்டிவாக அதுன்னு சொல்லி பேசி இழிவுபடுத்தாதீங்க, அது சனாதன தர்மத்துக்கு வந்து ஒரு ஒரு இழிவு கொடுக்கும் அப்படின்னு. அவங்களுடைய நம்பிக்கை அது. அந்த நம்பிக்கையை யாரு ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசினாலும் அது தப்பு தானே.
ஆனா கார்த்தி ஹர்ட் பண்ணி பேசினாரான்றதுன்னு கேள்வி. அவர் ஏதாவது தப்பா பேசியிருந்தா பரவாயில்ல, அவர் வந்து அதுக்குள்ளேயே போகாம கேள்வியே அவாய்ட் பண்றாரு.
ஆ அதுதான் அது அங்கதான் இங்கே அடுத்த பிரச்சனையும் இருக்கு.
சிரிச்சது கூட அவர் சிரிக்க, மத்தவங்க அங்க சிரிச்சதுனால அது கான்டாக்ட் மாறி இருக்கலாமே தவிர அவர் மேல என்ன தப்பு இருக்கு?
ஆ. ஆ. இப்போ அந்த ஒரு ஒரு மித்து கூட இருக்குன்னு நினைக்கிறேன். மகாபாரதத்துல வந்து திரௌபதி வந்து உள்ளுக்க வந்து துரியோதனன் நடந்து வரும்போது உள்ள விழுகும்போது அதை விழுந்ததை பார்த்து சிரிச்சதுனால தான் கோவப்பட்டு அதுக்கப்புறம் நிறைய சகுனி ஆட்டங்கள்லாம் ஆட ஆரம்பிச்சா அப்படின்வாங்க. மேபி அவ கீழே விழுந்த அந்த ஆங்கிளை பார்க்கும்போது ஒரு சிரிப்பு சிரிச்சிருந்துருக்கலாம். பட் அவங்களுக்கு அது ஹர்ட்டாக இருந்திருக்கலாம் இல்லையா? நம்ம இந்த ஆஸ்பெக்ட்ல யோசிக்கும் போது இப்படி இருக்கலாம். பட் அந்த ஆங்கிள் அவர் ஹர்ட் பண்ணணும்னு நினச்சி பண்ணியிருக்க போறது இல்லை. பட் இந்த ஆங்கிள் யோசிச்சு பாருங்களேன், ஒருவேளை அது அவங்க ஹர்ட் ஆயிருந்திருக்கலாம். ஹர்ட் ஆகுறாங்க அப்படின்றதுக்காக அவங்க பேசுறது சரி தப்புன்னு நம்ம அதுக்குள்ள வரணும். அவரு சிம்பிளா பேசிட்டு போயிட்டாரு. ஆனாலும் இந்த இடத்துல நம்ம கார்த்தியோட பெருந்தன்மையை தான் பாராட்டி ஆகணும். அவங்க போட்ட ட்வீட்டுக்கு அடுத்த எடுத்த உடனே வந்து மன்னிச்சுக்கோங்க, இது யாரையாவது புண்படுத்திட்டு இருந்தேன்னா இது பண்ணீங்க அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட்டு போட்டிருக்காரு. அந்த ட்வீட்டுக்கு வந்து நம்ம மரியாதை கொடுத்தாகணும். ஆனால் அதுலேயும் உள்ளுக்க வந்து அவர் வந்து வேற ஒரு சில விஷயங்களுக்காகவும் பண்ணியிருக்காரு அப்படின்ற ஆங்கிள் தான் எனக்கு யோசிக்க தோணுது.
ஏன் இப்போ அவர் வந்து ஒரு மன்னிப்பு கேட்குற விஷயத்த நம்ம நீங்க சொன்ன மாதிரி பெருந்தன்மையா மட்டும் பார்த்து கடந்து போலாமா, இல்லை இதுக்கு வேற என்ன இருக்கு போகுது உள்நோக்கம்?
நீங்க அந்த ரெண்டு விஷயங்களை யோசிக்கலாம் சார். இப்போ அவங்க தேவையில்லாத அந்த ஒரு விஷயத்த வந்து இப்போ பிடிச்சி இழுக்க வேண்டிய நேரம் இப்போ கிடையாது. ஏன்னா படம் வந்து ப்ரொமோஷன்ஸ் போயிட்டு இருக்கு. ரெண்டாவது வந்து கார்த்தி சூர்யாவுக்கு அங்கே தெலுங்குல ஒரு பெரிய மார்க்கெட் இருக்கு. ஸோ பெரிய மார்க்கெட் இருக்கு அப்படிங்கிறதையும் தாண்டி அவங்க வந்து இந்த படம் வந்து தமிழ் படம், தமிழ் அண்ட் தெலுங்குல வந்து ரிலீஸ் பண்றாங்க. ஸோ இங்கே இங்கே இருக்கிற ப்ரொமோஷன்ஸும் அங்கேயும் ஈக்குவலாக அது பண்ணி தான் ஆகணும். ஸோ அப்படி இருக்கும்போது அங்கே நேரடியாக தெலுங்கு படங்கள் உள்ளே வரும்போது இது ஒரு போட்டியில் வரும். இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இவர் இந்த மாதிரி இங்கே வந்து எங்களை இழிவுபடுத்திட்டார் அப்படின்னால இந்த படத்தோடைய ப்ரொமோஷன்ஸ் எல்லாமே பாதிக்கப்படும். காரணம் என்னன்னா, இந்த படத்தோடைய தயாரிப்பில் அவங்கள அண்ணன் சூர்யா தான். ஸோ இப்போ அதுவும் பாதிக்கப்படும். டோட்டலாக வந்து பிஸ்னஸ் ப்ராஃபிட் எல்லாமே அந்த இடத்துல அடி வாங்கும். ரெண்டாவது படம் ஓடலைன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கடுத்து வந்து ஒரு நெகட்டிவிட்டி கிரியேட் ஆகும். இதுக்கப்புறம் கங்குவாங்கிற ஒரு மிகப்பெரிய படம் வேற உள்ள இறங்க போகுது. ஸோ அந்த படத்துக்கும் தேவையில்லாமல் அடி வாங்கும். இந்த குடும்பம் இந்த மாதிரி பண்ணிருச்சு, அந்த மாதிரி பண்ணிருச்சு அப்படிங்கிற ஒரு ஆங்கிளில் அது போயிடும். ஸோ இதை நீங்கள் பிஸ்னஸ் மோட்டிவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிரச்சனையை வந்து நான் ஸ்டாண்ட்ஸில் நிற்கிறேன், நான் ஒன்றும் தப்பாலாம் பேசலை அப்படின்னு சொல்லிட்டு நெஞ்ச முறுக்கிட்டு நம்ம போய் இப்போ நிற்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், படம் தான் அடி வாங்கும். அது ஈவன் நல்ல படமாக இருந்தாலுமே கூட அது அடி வாங்கும். இப்போ சமீபத்தில் அமீர் கானோட படத்தை எடுத்துக்கோங்களேன், எவ்வளோ அடி வாங்குச்சு. அதே மாதிரி தான் இங்கேயும் அது வந்து அடி வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில நேரங்களில் சில விஷயங்களை வந்து தள்ளி போடுறது நல்லது. இது வந்து என்னன்னா அந்த காரிய சித்தின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் வந்து அழகா சாதுரியமாக ஒரு விஷயத்த பண்ணிட்டு போயிடுறது நல்லது. இந்த இடத்துல நம்ம வந்து நம்மளோட ஈகோவை பெருசாக பார்த்துக்க கூடாது அப்படிங்கிறனால கார்த்தி பண்ணுற ஒரு விஷயம் இது. இதனால வந்து படத்துடைய ப்ரொமோஷன்ஸ் அண்ட் பிஸ்னஸ் வந்து எந்த இடத்துலையும் பாதிக்காது. இது முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் வந்து அடுத்த ஒரு பெரிய படம் இந்த கங்குவா. அந்த கங்குவாவுக்குமே வந்து இந்த பிரச்சனை வந்துடக்கூடாது. ஏன்னா இதோட பிஸ்னஸ் ஸ்கேலும் ரொம்ப கம்மி, பட் அதோட பிஸ்னஸ் ஸ்கேல் ரொம்ப பெருசு.
இதோட ப்ரொடியூசர்ஸ் வேறு, அதோட ப்ரொடியூசர்ஸ் வேறு, அவங்க ரிலேட்டிவாக இருந்தாலும் வேறு ப்ரொடியூசர்ஸ். ஸோ இந்த பிஸ்னஸ் அடி வாங்குது அப்படின்னும் போது அந்த பெரிய பிஸ்னஸையும் அடி வாங்க வைக்கும். அப்போ அதையும் இதையும் வந்து கம்பேர் பண்ணி ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணி தான் ஆகணும். அதுக்காகவாவது சில இடங்கள்ல இறங்கி போகிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அதனால அவர் அந்த இடத்துல இறங்கி போயிட்டாரு. இது முக்கியமான ஒரு விஷயம். ஆனால் அதில் எனக்கு ரொம்ப வேடிக்கையான ஒரு விஷயம் என்னன்னா, சிவகுமார் அவர்களுடைய குடும்பமே தீவிர முருக பக்தர்களுடைய குடும்பம் அப்படின்னு தான் எல்லா இடத்துலையும் தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிப்பாங்க. இந்த இடத்துல திடீர்னு வந்து அச அந்த பெருமாள் டிவோட்டி அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. அதுதான் எனக்கு டப்புன்னு வந்து ஒரு மாதிரி ஸ்ட்ரைக் ஆச்சு. என்ன இது, இதுக்காக கபட நாடகம் ஆடுகிறாரா அப்படிங்கிற மாதிரி, இந்த ஒரு விஷயத்துக்காக ஆடுகிறாரோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த எனக்குள்ள தோணுச்சு. பட் எனிவேஸ், கடவுள்னு வரும்போது எல்லாருமே ஒரு கடவுள் தானே. ஸோ அது அவங்களுடைய நம்பிக்கை, நம்ம எதுவும் இது பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டுடலாம். இன்னொரு ஆங்கிள்லையும் யோசிக்கிங்க, இது இப்படியே போய் விட்டுருங்க. இவ்வளோ பேசுகிற கார்த்தி, இங்கே நம்ம அமீர் பருத்தி வீரன் பஞ்சாயத்து ஒன்று வந்துச்சுல்ல, அவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஹீரோ. பருத்தி வீரன் பஞ்சாயத்து, அங்கே ஞானவேல் ராஜா ஒன்று பேசுகிறாரு, அமீர் பேசுகிறாரு, சமுத்திரகனிலேருந்து இந்த சசிகுமார் தான் அமீர் அண்ணனுக்கு துணை நிற்போம் அப்படின்னு எந்த இடத்துலையுமே அமீர் வந்து இந்த படத்தை அவ்வளோ பேசுனீங்க, இந்த படத்தால் நான் அடைஞ்ச மன உளைச்சலுக்கு அளவே கிடையாதுன்னு தான் அமீர் பேசிக்கிட்டே இருப்பார். இந்த அமீருக்கு இவ்வளோ படங்கள் கொடுத்து இந்த கார்த்திக்கு ஏதாவது அந்த இடத்துல பேசியிருந்துருக்கலாமே, முடிஞ்சு போன விஷயத்தையே வந்து இவ்வளோ பெருசாக பேசும்போது அந்த இடத்துல ஒரு வார்த்தையாவது பேசியிருந்திருக்கலாமே, இல்லை ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வச்சு மத்தியஸ்தம் பண்ணி விட்டுட்டு போயிருந்துருக்கலாமே. அதுவும் பண்ணலை, இதுவும் பண்ணலை. ஆனால் இந்த இடத்துல இது பண்ணுறாரு அப்படின்னும் போது இது மிகப்பெரிய ஒரு சுயநலத்துக்காகவும் சுய லாபத்துக்காகவும் பண்ணுற ஒரு விஷயமா தானே இது பார்க்கப்படுது. ஸோ அது எனக்கு ஒரு நெருடலான ஒரு விஷயம், ரொம்ப தவறான ஒரு அணுகுமுறையாக தான் இதை நான் பார்க்க வேண்டியதாக இருக்கு.
மெய்யழகன் படமும் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ட்ரெய்லர் பார்க்கும்போது இப்போ எல்லாருமே அடிதடி, ரொம்ப ட்ரக்ஸு, இந்த மாதிரியான சீன்ஸு, இந்த மாதிரியான விஷயங்களை அதிகமாக பேசி படம் எடுக்கும்போது ஒரு ஃபீல் குட் மூவிக்கான ஒரு எல்லா அம்சங்களும் அதில் இருக்கும்போது நைன்டி சிக்ஸ் எடுத்த டேரக்டர் வேறு, இத்தனை வருஷம் கழிச்சு ஒரு படம் பண்ணுறாரு அப்படின்னும் போது என்ன ஸ்பெஷல் இதில்?
ம் ஆமாம்.
இந்த படம் வந்து அவங்க அவ்வளோ நம்பிக்கையோட எல்லா பாடல்களையும் ஒரே இடத்துல சென்னையில் ஆடியோ லான்ச் பண்ணாமல் கோயம்புத்தூரில் பண்ணுறாங்க. படத்துடைய ப்ரமோஷன்ஸாக இருக்கட்டும் எல்லாமே வந்து கொஞ்சம் கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ம்.
ஒரு யூனிக்கான ஸ்டைலில் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது எப்படியான ஒரு படமாக இருக்கும்?
நீங்கள் சொல்கிற மாதிரி அது ஒரு ட்ரெய்லர் பார்க்கும்போது ஒரு ஃபீல் குட் மூவியாக தான் இருக்கும். ஒரு மாமா மச்சான் அந்த அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள உறவு, ஒருத்தன் ஒரு ஊருக்கே போக பயப்படுற ஒருத்தன் ஊருக்கு போக ஆசைப்படுறான் அப்படின்னும் போது அதில் ராஜ்கிரண் ரொம்ப முக்கியமான ரோல் பண்ணுறாரு. இந்த படத்தில் எனக்கு நைன்டி சிக்ஸ் டேரக்டர் பிரேம் மேலே நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, அரவிந்த் சாமி மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அவர் சினிமாவில் நடிச்சதா அவங்க வீட்டில் அடுப்பு எரியணுங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. அவர் நடிக்கிறாரு அப்படின்னா அவருக்கு ஸ்கோப் இருக்கணும், ப்ளஸ் நல்ல கண்டென்ட் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்து நடிக்கிறவர் தான். ஸோ அவர் வந்து சினிமா அப்படிங்கிற ஒரு பேஷன் கிடையாது, அது ஒரு பார்ட் ஆஃப் the business. அதில் வந்து அவருக்கு வந்து டேலண்ட்டையும் ஸ்கில்லையும் காட்டணும்னு நினச்சி நடிக்கிறார். ஸோ அதனால கதை கேட்காமலாம் அவர் அக்செப்ட் பண்ணிக்கலாம் மாட்டார். ஸோ அப்படி ஒரு கதை கேட்டு அக்செப்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னா அதில் ஒரு வேல்யூபிளான கண்டென்ட் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் என்னை பொறுத்த வரைக்கும் கார்த்தியை விட அரவிந்த் சாமி தான் இதில் மெயின் லீடு மாதிரி இருப்பாரோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா கதை அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போதே அங்கேருந்து தான் அந்த ஸ்டோரியே ஸ்டார்ட் ஆகுது. அப்புறம் ஒரு ஆங்கிளில் யோசிக்கும் போது இது ஃபீல் குட் மூவி தான், எல்லாமே கரெக்டு தான். ஒரு ஆங்கிளில் யோசிக்கும் போது நைன்டி சிக்ஸ் மாதிரி ஒரு காதலை தேடி போவாரா அப்படின்னா எனக்கு அது தெரியல. ஒருவேளை அரவிந்த் சுவாமி வந்து வளர்த்தவங்க வேறையா இருக்கலாம், இது என்னோட அனு அனுமானம் தான்.
சொந்த தாய் தகப்பன் வேற மாதிரி இருக்கலாம், தத்து கொடுத்துருந்துருக்கலாம். ஸோ அந்த தத்து கொடுத்த இடத்துல வந்து சொந்த தாய் தகப்பன் எப்படி இருப்பாங்க, என்ன பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற அந்த ஒரு உறவுக்குள்ளேயும் அந்த குடும்ப உறவுகளுக்குள்ளேயும் இருக்கிற அந்த வழிகளை பற்றியும் பேசுறதுக்காக தன்னுடைய அப்பா யார் அப்படின்னு தேடுதலுக்கான ஒரு பயணமாக கூட இந்த கல்யாணத்தில் அவங்க அப்பா இருப்பார் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்காக கூட அங்கே போய் அதை தேடுறதுக்கான ஒரு விஷயமா கூட அது பார்க்கப்படலாம். ஆனால் மெய்யழகன் வந்து நீங்கள் இப்போ நைன்டி சிக்ஸில் பார்க்கும்போது ஒரு ஃபீல் இருந்துச்சு. மெய்யழகனில் கமல்ஹாசனுடைய அந்த சாங் மட்டும் இப்போ நமக்கு வந்து ஒரு ஃபீல் கொடுத்துருக்கு. பட் இன்னும் ரெண்டு நாளில் படம் ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கு முன்னாடியே வந்து இது அதுவா அதுவா நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடி என்னுடைய அனுமானத்தின்படி இந்த கதை வந்து ஒரு ஃபீல் குட் தான். ஆனால் ரொம்ப எப்படி சொல்றதுன்னா ரொம்ப டூ மச் ஆஃப் எமோஷ்னலாக போயிடுச்சு அப்படின்னா
ஒர்க் ஆகுமா? இப்போ நம்ம ஆடியன்ஸ் எல்லாமே ரொம்ப ஃபாஸ்டான படங்களுக்கு ஆப்ட் ஆகி அப்படி போயிட்டு இருக்காங்க.
அதைத்தான் நான் சொல்ல வரேன். இப்போது ரொம்ப டூ மச் ஆஃப் எமோஷ்னலாக இவங்க போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறது தெரிய வரலைங்கிறத நான் சொல்கிறேன். அது ஏன்னா இப்போது ஆடியன்ஸோட பீட்டு வேறு, ரிதம் வேறு, எல்லாருமே வந்து அந்த மோடை மாற்றி அந்த சைலன்ஸில் வந்து ஒரு படத்தை பார்க்குற அளவுக்கு இருக்குது. ஏன்னா நைன்டி சிக்ஸ் பார்க்கும்போது ஒரு பீட்டு அதே ரிதமில் ஒரு ட்ரெண்டு மாறி வந்துக்கிட்டே இருந்ததுன்னா கரெக்டாக இருந்திருக்கும். நைன்டி சிக்ஸ்க்கு அப்புறம் ஆறு வருஷத்துக்கு கேப்பு. ஸோ ஆறு வருஷத்துக்கு கேப்பில் ஒரு படம் பண்ணுறாரு அப்படின்னா இந்த படத்தில் இவ்வளோ விஷயங்கள் நல்ல விஷயங்கள் இருந்தாலுமே கூட வந்து என்னென்னா சில நல்ல பொருளை எடுத்து போய் மியூசியத்தில் அவரே சொல்லியிருப்பார்ல, மியூசியத்தில் வைக்க வேண்டிய ஆளுங்க இவர் அப்படிங்கிற மாதிரி சில நல்ல படங்களை எல்லாம் எடுத்து நேஷனல் அவார்டில் தான் கொண்டு போய் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அதெல்லாம் வந்து மக்கள் கிட்ட மக்கள் உள்ளுக்கு கொண்டு வந்து உட்காந்து பார்க்க வருவாங்களா, இல்லை அது பார்த்ததுக்கப்புறம் அது ஃபீல் குட் அப்படின்னு சொல்லுவாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம்.
மக்கள் கொண்டாடுவாங்களான்ற ஒரு சந்தேகம்.
ரெண்டாவது சோசியல் மீடியா. இப்போ சோசியல் மீடியா வந்து ஒரு விஷயத்த சரியோ தவறோ அந்த ஒரு விஷயத்த வந்து எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணி ஃபஸ்ட் டைம் சொல்லுதோ அதுக்கப்புறம் தான் வந்து அந்த படத்தோடைய ஈர்ப்பே வேறு மாதிரி இருக்குது. ஸோ இங்கே யார் ஃபஸ்ட்டு படம் பார்த்து யார் ஃபஸ்ட்டு அதை வந்து என்ன மாதிரி ரிவ்யூ கொடுக்க போகிறாங்கங்கிறத பொறுத்து தான் இந்த மெய்யழகனோட வெற்றியும் தோல்வியும் தீர்மானிக்கப்படும்.